வணக்கம், நான் உங்கள் ராணி பேசுகிறேங்க. போன வீடியோ நம்ம பாவாடத்தை அடிக்கிறது தைக்கிறது அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ இந்த வீடியோஸில் நம்ம ஷர்ட்டுக்கு அதே கிளாத்துலேருந்து கட் பண்ணது தாங்க. ஷர்ட்டுக்கு பார்டர் மட்டும் கொடுத்துருக்காங்க. அந்த நான் சொன்ன மாதிரி நெட்டட் துணி வைக்கலைங்க. மேலே ஷர்ட்டுக்கு பார்டரை மட்டும் கொடுத்து ப்ளைனாக விட்டுருக்காங்க. நான் இது ப்ளைனாக இருக்குங்கிறதுக்காக நான் இந்த மாதிரி கோல்டன் கிளாத் எடுத்திருக்கேன்னு சொன்னேன் உங்ககிட்ட. இதை வச்சு மாடலுக்கு டிசைன் பண்ணலான் இருக்கேன், டிசைன் போடலான் இருக்கேன். இது வந்து லைனிங்க உள்ள அடிக்கிறதுக்கு லைனிங்கு எடுத்திருக்கேன். நான் என்கிட்ட இருந்த பீஸ் வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் கலர் வேணுன்னா சேமாக எடுத்துக்கோங்க. பாருங்கள், அளவுகள் நான் எழுதி வச்சுருக்கேன், என்னென்ன அளவுங்கிறத ட்ராயிங்கும் போட்டிருக்கேன். நீங்கள் எந்த ஒரு துணி தைக்கும் போதாக இருந்தாலும் சரி இந்த ட்ராயிங்கும் போட்டு வச்சுக்கோங்க பார்த்து. கை வந்து நான் சிம்பிளாக ஆர்டினரி கை தான் போட்டிருக்கேன். ஆனால் நான் இதில் எவ்வளோ கிளாத் இருக்கோ அதை பார்த்து கை வேறு மாதிரி கூட வைப்பேங்க. ஏதாவது டிசைனாக வைக்கிறதா இருந்தால் வச்சுக்கலான் இருக்கேன். நீங்கள் பார்த்து அடிக்கும்போது உங்களுக்கு எப்படியோ அப்படி அடிச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் என்னென்ன அளவுங்கிறத சொல்கிறேன். உயரம் இருபத்தி ரெண்டு ப்ளஸ் ரெண்டு இன்ச்சு சேர்த்து இருபத்தி நாலு. அகலம் முப்பத்தி அஞ்சு ப்ளஸ் ரெண்டு சேர்த்து முப்பத்தி ஏழு. மாடி வித்து இருபத்தாறு ப்ளஸ் ரெண்டு சேர்த்து இருபத்தெட்டு. ஷேப் உயரம் வந்து அஞ்சு. இடுப்பு சுற்றளவு வந்து இருபத்தி நாலு ப்ளஸ் ரெண்டு சேர்த்து இருபத்தாறு. டோட்டல் ஷோல்டர் பதிமூணு. இது சேர்க்கக்கூடாது. டோட்டல் ஷோல்டர் மட்டும் நீங்கள் எக்காரணத்தை கொண்டு சேர்க்க வேணாம். எவ்வளோ இருக்கோ அவ்வளோதான் வைக்கணும். சின்ன ஷோல்டர் வந்து மூணு ப்ளஸ் ஒன்று. ஒன்று எதுக்கு எடுக்கிறேன்னா ஆஃப் இன்ச்சு கை ஜாயின் பண்ணவும் நெக் அடிக்க ஆஃப் இன்ச் உள்ளே போகும். அதுக்காக ஒரு இன்ச் சேர்த்து நாலாக எடுத்திருக்கேன். முன்கழுத்து அஞ்சரை ப்ளஸ் அரை சேர்த்து ஆறு. பின் கழுத்து நாலரை ப்ளஸ் அரை சேர்த்து அஞ்சு. கை அகலம் ஏழரை ப்ளஸ் ஒன்று சேர்த்து எட்டரை. கை உயரம் நாலு ப்ளஸ் ஒன்று சேர்த்து அஞ்சு ஹைட்டு. கை குழி வந்து இந்த எட்டரை வருது இல்லைங்களா அகலம், எட்டரையில் மூணு இன்ச்சு மைனஸ் பண்ணி அஞ்சரை இன்ச்சு கை குழி வரும். இப்படி தாங்க கணக்கு எடுக்கிறது. உங்களுக்கு தெரியலன்னா நான் இப்படி சொல்கிறேன், மைனஸ் பண்ணிக்கோங்க அதில் இருந்துன்ட்டு. சிலர் கைக்குழி சரியாக வர்றதில்ல, கை ஏற்றியும் தாத்தியுமா வருது, செட்டாக ஆக மாட்டேங்குதுங்கிறன்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு நான் இந்த மெத்தட் சொல்கிறேன். கை அகலம் நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ, இது வந்து ஏழரைலேருந்து எட்டரை டோட்டல். அதில் வந்து நான் மூணு இன்ச்சு மைனஸ் பண்ணியிருக்கேன். எட்டரைக்கு மேலே ஒம்போதுக்கு மேலே போச்சுன்னா நாலு இன்ச்சு மைனஸ் பண்ணணும் நீங்கள்.
பன்னெண்டு இன்ச்சு வரைக்கும் நாலு இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கோங்க. பன்னெண்டுக்கு மேலே அகலம் போகும்போது நம்ம இன்னும் ஒரு ஹாஃப் இன்ச்சு சேர்ந்து மைனஸ் பண்ணுமா வரும். அதுக்கு தகுந்தாப்படி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வெட்டி நீங்கள் வச்சு பார்த்து எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை இமெயில் பண்ணுங்கள், நான் பார்க்குறேன். இப்போ இது இந்த இந்த அளவுங்க நான் சொன்னதெல்லாம் எங்கேருந்து எங்கேன்னு நான் சொல்கிறேன். பிக்சரில் உயரம் இங்கேருந்து இது வரைக்கும் பிக்சரில் பாருங்கள், இங்கேருந்து இது வரைக்கும் உயரம். இந்தாண்ட சைடில் ஏரோ மார்க் போட்டிருக்கேன் பாருங்கள் எட்ஜில், இங்கேருந்து இது வரைக்கும். அகலம் வந்து இங்கே இந்த ஏரோவிலேருந்து இந்த ஏரோ வரைக்கும் கீழ்ப்பகுதி. பாடி வித்துங்கிறது இங்கே பாருங்கள், இந்த நெக்கு கிட்டேருந்து கை குழிக்கிட்ட வரைக்கும் இந்த பகுதி பாடி வித்து. இடுப்பு சுற்றளவுங்கிறது இங்கே நம்ம ஷேப்பு போடுற இடம். ஷேப்பு வந்து அஞ்சு இன்ச்சு போட்டிருக்கேன். அஞ்சு இன்ச்சு ஷேப்பு வந்து இங்கேருந்து இது வரைக்கும் இந்த ஷேப் வருது இல்லைங்களா, இங்கே இந்த இடம் அஞ்சு இன்ச்சு. இடுப்பு சுற்றளவு வந்து இந்த இடம் மார்க் போட்டிருக்கேன் நான் உங்களுக்காக. டோட்டல் ஷோல்டருங்கிறது இங்கே நெக்கு பகுதியிலேருந்து இந்தாண்ட ஷோல்டர் வரைக்கும் டோட்டல் ஷோல்டர். சின்ன ஷோல்டருங்கிறது இந்த சின்ன ஷோல்டர், இதுதான் இந்த பகுதி, இந்த பகுதி மட்டும் சின்ன ஷோல்டர். மறுபடியும் சொல்கிற பாருங்கள், டோட்டல் ஷோல்டருங்கிறது இங்கே ஃப்ரண்ட்டில் இருந்து இந்த ஷோல்டர் மார்க் வரைக்கும் டோட்டல் ஷோல்டர். சின்ன ஷோல்டருங்கிறது இந்த சென்டரில் வருது பார்த்தீங்களா, இது மட்டும்தான் சின்ன ஷோல்டர். முன்கழுத்து இது வந்து முன்கழுத்து, பின்கழுத்துங்கிறது மேலே இருக்குது. கை அகலம் இது கீழே கை அகலம், கை உயரம் இது இந்த சைடு வருது பாருங்கள், கை உயரம். கை குழி வந்து இங்கே இதில் டாப்பில் வரும் இந்த இடம், இதுதான் கை குழி. இதுதாங்க தேவையான மார்க்கு. இப்போ இந்த துணியில் எப்படி போட்டு நம்ம கட் பண்ணலாங்கிறத சொல்கிறேன். இது வந்து ஒரு மீட்டர் துணிங்க இருக்குது. இதில் எப்படி போட்டு கட் பண்ணி வெட்டி வெட்டி அடிக்கலாங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், இப்போ துணி வந்து ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி போட்டிருக்கேன். ஏன்னா பார்ட்ரு ரெண்டு சைடும் நமக்கு வேணுங்கிறதுனால நமக்கு வந்து முப்பத்தி ஏழு வருதுங்க. அ அகலம் வந்து நமக்கு முப்பத்தேழு இருக்குது டோட்டல் அகலம், ஃப்ரண்ட்டும் பேக்கும் சேர்த்து அதில் ஒன்றா போட்டிருக்கோம். அப்போ ஒரு பக்கத்துக்கு நமக்கு பதினெட்டரை கரெக்டாக இருக்குங்க. இதில் கரெக்டான அளவு இருக்குது. தைக்கிறதுக்கும் சேர்த்து தாங்க இது முப்பத்தஞ்சு ப்ளஸ் ரெண்டு இன்ச்சு சேர்த்துருக்கோம் தைக்கிறதுக்கு, அதுக்கு சேர்த்து தான் இது வருது. இப்போ ஹைட்டு நம்ம பார்த்துக்கணும். நெக்ஸ்ட்டு ஹைட் வந்து இருபத்தி ரெண்டு ப்ளஸ் ரெண்டு இன்ச்சு சேர்த்துக்கணும், இருபத்தி நாலு இருபத்தி நாலு இன்ச்சு. இந்த சைடும் அதே மாதிரி இருபத்தி நாலுக்கு மார்க் போட்டுக்கோங்க. ஸ்கேல் வச்சுக்கோங்க.
இருபத்தி நாலு இன்ச் இருக்குங்க. இப்போ இதை கட் பண்ணிடுவோம் எக்ஸ்ட்ரா இருக்கிறத. இப்போ இதை வந்து க்ளோஸாக இருக்குது, இதை நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது ஒரே பீஸாக இருக்குது. இது ரெண்டாக நம்ம ஃப்ரண்ட்டு தனியாக பேக் தனியாக கட் பண்ணி எடுத்துக்குவோம். நெக்கு வரையறதுக்கு ஈஸியாக இருக்கும், அதுக்காக தாங்க ஃப்ரண்ட்டு தனியாக பேக் தனியாக இருந்தால். என்னடா ஷர்ட்டு இவ்வளோ ஹைட் இருக்குன்னு பார்க்க வேண்டாம், நான் ஹைட்டாக தாங்க வச்சுருக்கேன். ஹைட்டாக வச்சுருக்கேன். கட்டு கொடுப்பேங்க, சைடில் கட்டு கொடுத்துடுவேன், பார்க்கும்போது நல்லாயிருக்கும். இது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக மாடல் மாதிரி இருக்கும். ரெண்டாக மடித்து போட்டுக்கோங்க ஒவ்வொரு பீஸையும் தனித்தனியாக. உள்பகுதி மேலே வர மடித்து போட்டுக்கோங்க, கரையை உள்ளே விட்டு, ஏன்னா மார்க் போடணும் இல்லைங்களா, அதுக்காக உள்பகுதி வந்து மேலே வர மாதிரி போட்டுக்க சொல்கிறேன். மடிக்கும்போது க்ளோஸ் வந்து உங்கள் சைடில் இருக்கணும், நம்ம சைடில் க்ளோஸ் இருக்கணும். ஓப்பன் வந்து நமக்கு எதிர் சைடில் வரணும். எந்த துணி நீங்கள் எது கட் பண்ணாலும் இந்த மாதிரி க்ளோஸ் வந்து நம்ம சைடுக்கு வரணும், ஓப்பன் வந்து நம்ம எதிர் சைடுக்கு போகணும். இது கவனமாக வச்சுக்கோங்க. பாருங்கள், எடுத்துட்டோம். அகலமும் எடுத்திருக்கோம், ஹைட்டும் எடுத்திருக்கோம். இப்போ மூணாவது என்ன பண்ணோம், பாடி வித்து. பாடி வித்து வந்து இருபத்தாறு ப்ளஸ் ரெண்டு சேர்த்து இருபத்தெட்டு. டோட்டலாக ஃபுல் இதுவும் சுற்றியும். ஆனால் இப்போ வந்து நமக்கு இதில் பாதி வந்து பதினாலு வருதுங்க. அந்த பதினாலுலேயும் பாதி தான், ஏன்னா நம்ம துணியை வந்து டபுளாக மடித்து போட்டிருக்கோம். ஒவ்வொன்றையும் கால்வாசி தான் எடுக்கணும். அப்போ இருபத்தெட்டில் நாலாக பிரிங்க. அதை நாலாக பிரிக்கும் போது ஏழு இன்ச்சு நமக்கு. இந்த ஏழு இன்ச்சுக்கு ஒரு அளவாக கொஞ்சமாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. சும்மா ஒரு நாலஞ்சு இன்ச்சுக்கு அஞ்சு இன்ச்சுக்கு ஒரு கோடு போட்டுக்கோங்க இந்தாண்ட ஏழுக்கு. இப்போ இதிலிருந்து டோட்டல் ஷோல்டர் எடுக்கணும். நம்ம டோட்டல் ஷோல்டர் எவ்வளோ எடுத்திருக்கோம்? டோட்டல் ஷோல்டர் பதிமூணு. பதிமூணில் பாதி நமக்கு ஆறரை. அதுலேருந்து சின்ன ஷோல்டர் நாலு, நாலுக்கு ஒரு மார்க் போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஃப்ரண்ட் நெக்கு பேக் நெக்கு, முன் கழுத்து அஞ்சரை ப்ளஸ் ஆறு, பின் கழுத்து நாலரை ப்ளஸ் அஞ்சு. ஃப்ரண்ட் நெக்கு ஆறு, பேக் நெக்கு பேக் துணியில் போட்டுக்கோங்க. கீழே இருக்கிற பீஸில் பேக் நெக் போட்டுக்கோங்க அஞ்சு.
பேக் சைடு நம்ம இன்னும் கொஞ்சம் தூக்குனா அப்படி கூட வைக்கலாங்க. அஞ்சு இன்ச்சு வேண்டாம் இறக்கம், கொஞ்சம் ஏற்றி கூட வைக்கலாம். நான் கொஞ்சம் ஒரு ஃபோர் வைக்கலான் இருக்கேன். இப்போ பேக்குக்கு வந்து நான் வந்து ரவுண்டு தான் போட போகிறேன். நீங்கள் வேணால் ஏதாவது டிசைன் வேணாலும் போட்டுக்கலாம். ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் நான் டிசைன் போடுறேன். பேக் ரவுண்டு போட்டுட்டேன். ஃபோர் இன்ச்சஸ் பண்ணியிருக்கேன். பேக் ரொம்ப இறக்கமாக இருக்குன்ட்டு. ஃப்ரண்ட்டு வந்து ஆறு போட்டிருக்கேன். ஆறு நீங்கள் ஸ்கொயராக பாக்ஸ் மாதிரி போட்டுக்கோங்க. இதில் டிசைன் நம்ம அப்புறம் லாஸ்ட்டாக போட்டுக்குவோம். இங்கேருந்து அஞ்சரை இன்ச்சு கை குலுக்கி. இப்போ இந்த மார்க்குக்கு இதை நம்ம ஷேப் பண்ணணும் கொண்டு போய். கைக்குழி இந்த இடத்துல பாடி வித்து வரும் நமக்கு செவன் இன்ச்சுக்கு. பாடி வித்து வந்து இருபத்தெட்டு இன்ச்சு வருதுங்க. இருபத்தாறு ப்ளஸ் ரெண்டு சேர்த்து இருபத்தெட்டு. அதில் நாலில் ஒரு பாகங்க. பாதி வந்து பதினாலு, பாதி அந்த பாதியில் பாதிங்க. இந்த இடம் வச்சுக்கோங்க நீங்கள் கை குலுக்கிட்ட. இப்போ இந்த இடத்துல கொஞ்சம் மார்க் வளைச்சி போட்டு விடுங்க. ஏன்னா இது ஷேப் உள்ளே வர்றது. இங்கேருந்து இந்த கைக்குழியிலிருந்து அஞ்சு இன்ச்சுக்கு ஒரு மார்க், இடுப்பு அஞ்சு இன்ச்சுக்கு ஒரு மார்க் போட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு மார்க் போட்டுக்கோங்க. ஒரு கோடு போட்டுக்கோங்க இந்த இடத்துல. அஞ்சு இன்ச்சுக்கு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டோம். இப்போ இதில் வந்து அந்த இடுப்பு சுற்றளவு வந்து இருபத்தி நாலு ப்ளஸ் ரெண்டு சேர்த்து இருபத்தாறுங்க. இதில் வந்து பாதி கால் நாலில் ஒரு பகுதின்னா ஆறரைங்க. ஆறரைங்கிறப்ப இந்த பகுதி இதுதாங்க ஷேப்பு. கரெக்டான ஷேப் நமக்கு பாடிக்கு ஃபிட்டிங் கிடைக்கும் குழந்தைங்களுக்கு. இப்போ இங்கேருந்து இவ்வளோ தூரம் நம்ம அடிச்சுக்க போகிறோம். இவ்வளோ தூரம் என்ன ஸ்ட்ரைட்டாக அடிச்சுட்டு நிறுத்திட்டு இதுலேயே ரிட்டர்ன் வந்துடணும். நீங்கள் இந்த துணி நீங்கள் எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணாதீங்க, தைக்கிறதுக்கு வேணும். இதை கட் பண்ண வேணாம். இங்கே வந்து நான் வந்து ஓப்பன் விட போகிறேன், ஃபோல்டு பண்ணிக்க போகிறேன். இந்த கீழ் பகுதியை கரெக்டான அளவு கட் பண்ணி பண்ணியிருக்கேங்க. எக்ஸ்ட்ரா இருந்தால் உங்களுக்கு அந்த துணி வெட்டுற மாதிரி வரும். இது நம்ம அடிச்சுட்டு கூட லைட்டாக இந்த இடத்துல கொஞ்சம் கட் பண்ணி விட்டுடலாம் துணியை விட்டு. இப்போ நீங்கள் இதை கட் பண்ண வேணாம். கைக்குழி நெக்கெல்லாம் மட்டும் வெட்டினா போதுமானது. இது வந்து ஃபிட்டிங்குங்க, பர்ஃபெக்ஷன் ஃபிட்டிங். இதுக்கு மேலேயே உங்களுக்கு லூஸாக இருக்குன்னா நீங்கள் டக்ஸ் பிடிச்சிக்கணும். சென்டர் பகுதி பார்த்து ஸ்ட்ரைட்டாக இவ்வளோ தூரத்துக்கு டக் பிடிச்சிக்கோங்க. ஃப்ரண்ட்டில் பேக்கில் ரெண்டு பக்கமும். நான் நெக்குக்கு கீழே டிசைன் பண்ணலான் இருக்கேங்க. இது பாருங்கள், பாட்டு மாதிரி போட்டேன். இது ஒரு பா ஷேப்புக்கு போட்டு டைமண்ட் மாதிரி போட்டிருக்கேன். இது டைமண்ட் மாதிரி போட்டிருக்கேன். இந்த ஷேப் தான் இப்போ நான் எடுத்திருக்கேன், ட்ரெஸ்ஸில் போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், இது வந்து நெக்கு, பா வந்து நெக்கு இங்கேருந்து இந்த ஷேப் போட்டிருக்கேன். இது நீங்கள் பாவாக அடிச்சுக்கிறதா இருந்தாலும் அடிச்சுக்கலாம், இல்லைன்னா ரவுண்டு ஷேப் அடிச்சுக்கிறதா இருந்தாலும் அடிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து இப்போ பாமா பாவாவே அடிச்சுக்கலான் இருக்கேன். பாவாவே அடிச்சுட்டு இங்கே இந்த டைமண்ட் ஷேப்புக்கு அடித்து இங்கே இந்த சென்டர் பீஸில் வந்து நான் டிசைன் பண்ணலான் இருக்கேன். சென்டர் பீஸ் எடுத்து இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா இதை கட் பண்ணி எடுத்துக்குவோம் ஃப்ரண்ட்டை. அதுக்கு முன்னே நம்ம கைக்குழி கட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல நம்ம எக்ஸ்ட்ரா தான் இதுலேயே எடுத்துருக்கோம் தைக்கிறதுக்கும் சேர்த்து, இருந்தாலும் கொஞ்சம் விட்டு கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த பிசுறு வருது இல்லைங்களா, தைக்கிறதுக்குள்ளே இன்னும் உருவிட்டு வரும். அதுக்காக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணிக்கோங்க. நல்ல இதெல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லி துணிங்கிறதுனால நமக்கு கொஞ்சம் பார்த்து இது பண்ணிக்கணுங்க. டிசைன்லாம் வந்து நம்ம போடும்போது கரெக்டாக இன்ச்சஸ் கரெக்டாக நீங்கள் பார்த்து அளவெடுத்து போட்டுக்கணும். இல்லைன்னா துணி வேஸ்ட்டாக போயிடும். பார்த்து நான் பாருங்கள், இப்போ இதுக்கு ஒரு இன்ச்சை விட்டுருக்கேன். எதுக்கு ஒரு இன்ச்சு விட்டுருக்கேன்னா இந்த பிசுறு வந்தாலும் நம்ம தைக்கும் போது அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கணுங்கிறதுக்காக ஒரு இன்ச்சு விட்டு ஷேப் போட்டிருக்கேன். தைக்கிறதுக்கு சேர்த்து தான் நம்ம இதில் எடுத்துருக்கோம். ஆனாலும் நான் இப்போ இந்த பக்கம் பகுதி துணி விட்டு கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து பேக் சைடு நெக்கை வெட்டிக்குவோம். ஃபஸ்ட்டு ரவுண்டு ஷேப் வெட்டியிருக்கேன். பேக்கு பேக்கு வந்து நீங்கள் கொக்கி ஜிப்பு என்ன வேணும்னாலும் வச்சுக்கலாம். நான் கொக்கி தான் வைக்க போகிறேன். ஃப்ரண்ட்டில் பார்த்து மெதுவாக வெட்டுங்க இந்த பீஸை. இந்த சைடு மார்க்கும் இந்த சைடு மார்க்கும் கரெக்டாக பர்ஃபெக்ஷனாக இருந்துக்கணுங்க. அப்போ தான் மாடல் கரெக்டாக வரும். நீங்கள் என்ன மாடல் போட்டாலும் சரி கரெக்டான மார்க்காக பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ இதை வெட்டிட்டேன். இப்போ இந்த பகுதியை வச்சு நீங்கள் கூட அந்த பீஸெல்லாம் நம்ம அடிக்கிறதெல்லாம் அடிச்சுட்டு கூட இதிலவே வச்சு தைச்சிக்கலாம். இதை தூக்கி போடாதீங்க, அப்படியே வைங்க. பாருங்கள், நான் உங்களுக்கு அந்த டிசைன் தெரியணும் கட் பண்ணுங்கிறதுக்காக உள்ளே ஒரு பேப்பர், நியூஸ் பேப்பர் வச்சு காட்டுறேன். நம்ம மேலே பாவை அடிக்கிறோம்னா இந்த மாதிரி வருங்க. இப்போ நம்ம அடிக்க போகிற டிசைன்ஸ் இந்த மாதிரி மெத்தடுக்கு வரும். இங்கே நம்ம என்ன டிசைன் வேணுமோ அந்த டிசைன் வச்சுக்கலாம். இப்போ நான் என்ன டிசைன் வைக்க போகிறேன்னு உங்களுக்கு அடிக்கும்போது தெரிஞ்சிடும். அடித்து காட்டுறேன். இதுக்கு இது அடிக்கும்போது இப்படி வருங்க. இந்த மெத்தடுக்கு ஒரு டைமண்ட் ஷேப்புக்கு வரும். பாருங்கள், இந்த இடத்துல சின்னதாக ஒரு ஹோல்ஸ் மாதிரி இருக்குது. என்னடா ஹோல்ஸ் இருக்குதுன்னு நினைக்க வேணாம். நம்ம இப்போ ஷேப் பண்ணி அடிக்கும்போது அது உள்ளே போயிடும், நமக்கு இது வராது. ஏன்னா நம்ம துணி இவ்வளோ சேர்த்து எடுத்திருக்கோம். ஷேப் அடிக்கும்போது அது உள்ளே போயிடும் நமக்கு. அதை பற்றி கவலைப்படாதீங்க. என்னடா இப்படி இருக்குன்னு நினைக்க வேணாம். இப்போ நம்ம இதை எடுத்து வச்சுடுவோம். இந்த பேப்பர் எடுத்துடலாம்.
இப்போ கைக்கு நம்ம அடுத்தது கட் பண்ணலாம். கை பாருங்கள், வெட்டிக்கலான் இருக்கேன். கைக்கு துணி எடுத்து வச்சுருக்கேன் நான். இங்கே கொஞ்சம் மாடலாக பஃப் கை வெட்டலான் இருக்கேன். நான் நான் இங்கே ட்ராயிங் போட்டது சாதா கை தான் போட்டிருக்கேன். ஆனால் இப்போ நான் வெட்டுறது பஃப் கை வெட்டிக்கலான் இருக்கேன். நமக்கு அகலம் வந்து எட்டரை வேறு வேணுங்க ஒரு பக்கத்துக்கு. நமக்கு இதில் பத்து இருக்குது, பத்து பத்து இருபது, நமக்கு பதினாறு வேணும். அதில் நாலு இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்குங்க. அந்த நாலு இன்ச்சு நம்ம ஃப்ளீட் பிடிச்சிக்கலாம். ஹைட் வந்து அஞ்சு இன்ச்சு போட்டிருக்கோம். அதில் அதே அஞ்சு இன்ச்சு எடுத்துக்கோங்க போதும். பஃப் கை தான். மேலே ஒரு ஆஃப் இன்ச்சு மட்டும் சேர்த்து எடுத்துக்கோங்க. அஞ்சரையா இங்கே அஞ்சரை இன்ச்சு எடுத்துருக்கோமா, இங்கே மூணு இன்ச்சுக்கு எடுங்க. ரெண்டரை இன்ச்சு கம்மி பண்ணிக்கோங்க. இந்தாண்ட சைடுக்கு மூணு இன்ச்சுக்கு ஒரு மார்க்கு. இப்போ இங்கேருந்து இப்படி கொஞ்சம் உள்ளே போயிட்டு இதிலேருந்து இப்படி ஷேப் போட்டுக்கோங்க. ஏன்னா பஃப் பிடிக்குங்க, அது கொஞ்சம் வளைஞ்சி வரும் அந்த இடம் அடிக்கும்போது. அப்போ நமக்கு ஷேப் கரெக்டாக கிடச்சிக்கும். கீழே வந்து நமக்கு அந்த கோல்டன் கலர் இருந்தால் பைப்பிங் மாதிரி அடிச்சுக்கலாம் கைக்கு பஃப் பிடிச்சிட்டு. அது நான் உங்களுக்கு அடிக்கும்போது காட்டுறேன் எப்படிங்கிறத. கையெல்லாம் வந்து இது நம்மளோட கற்பனை தாங்க, எப்படி வேணுமோ டிசைன்ஸு அந்த மாதிரி வச்சு நம்ம பார்த்து அடிச்சுக்கணும். வெட்டி கட் பண்ணியாச்சு. சாரி, இப்போ இதை க்ளோஸாக இருக்கிறத ரெண்டாக வெட்டிக்கோங்க. மேலே வந்து சின்ன சின்னதாக ஒரு ஒரு ஃப்ளீட் இந்த பக்கம் இப்போ பிடிக்கிறீங்களா சென்டர் பார்த்து கட் பண்ணிக்கோங்க. சென்டர் பக்கத்து பார்த்தீங்கன்னா கட்டு கொடுத்துருக்கோம், உங்களுக்கு காட்டுறேன். இந்தாண்ட வந்து அந்த சைடுக்கு சின்ன சின்னதாக அப்படி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. நமக்கு எவ்வளோ லென்த்துக்கு எவ்வளோ தூரத்துக்கு வேணுமோ குட்டி குட்டியாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இந்த சைடுக்கு இந்த கட்டுக்கு இந்தாண்ட சைடுக்கு என்ன பண்ணணும், இப்படி பார்த்தா படி திரும்பினா அப்படி இந்த சைடுக்கு பார்த்தா மாதிரி குட்டி குட்டியாக எவ்வளோ லென்த்துக்கு வேணுமோ நமக்கு அந்த லென்த்துக்கு பிடிச்சிக்கணும். இது கீழ் பகுதிக்கு என்ன பண்ணணும்னா மேலே பிடிச்சிட்டு கீழே வந்து இப்படி இந்த மாதிரி மெத்தடுக்கு பிடிக்கணும். ரெண்டு பக்கமும் ஃபோல்ட் பண்ணால் அப்படி இருக்கும். இப்படி பிடிச்சிட்டு கீழே அந்த கோல்டன் கலர் கிளாத் வச்சு பைப்பிங் மாதிரி அடிச்சுக்கலாம், நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. இதை நான் அடிக்கும்போது இன்னும் உங்களுக்கு ஃபினிஷிங்காக காட்டுறேன், அப்போ தான் புரியும். இப்போ சொன்னால் மடிப்பு நிற்கிறதுல தெரியாது.
சிம்பிளான கையெந்தால் அப்படியே இந்த ஒரு கட்டு கட்டு கொடுத்து அப்படியே அடிச்சிடலாங்க. பைப்பிங் வச்சு கூட அடிச்சுக்கலாம். இது எங்கள் பாப்பாவுக்கு பட்டு துணியில் வெ வெட்டி அடிக்கிறேன். கொஞ்சம் ஃபே ஃபேஷனாக இருக்கணுங்கிறதுக்காக டிசைன் எல்லாம் பார்த்து வெட்டி இருக்கிறேன். இதை அடித்து ஃபினிஷிங் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். இப்போ இதெல்லாம் எடுத்து வச்சுக்குவோம். கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி இதுக்கு லைனிங் போட்டு அடிங்க. லைனிங் வச்சுருக்கேன் நான் பாருங்கள். அப்புறம் இந்த கோல்டன் கிளாத்து வச்சுருக்கேன் டிசைன்ஸ்க்காக. இந்த கிளாத்தும் நமக்கு வேணும், இதெல்லாம் டிசைன் பண்ண வேணும், தேவைப்படும், எடுத்து வச்சுக்கோங்க. நமக்கு ஷர்ட் அடிக்கும்போது எல்லாமே தேவையாக இருக்கும். டிசைன்ஸ் வந்து நம்மளோட கற்பனைங்க தாங்க. என்ன டிசைன் எப்படி அடிக்கலாங்கிறது நம்மளோட கற்பனை தான். ஆனால் ஒன்று ரெண்டு மாடலில் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கே புரியும் தானாக. அப்புறம் நீங்களாக யோசிச்சிங்கன்னா உங்களுக்கே டிசைன்ஸ் வந்துடும். அவ்வளோதாங்க, சட்டை கட்டிங் முடிஞ்சிடுச்சு. தைக்கிறது அப்புறம் இன்னொரு வீடியோ பார்ப்போம் நம்ம. ரொம்ப ஈஸியானது தாங்க. இதில் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் இமெயில் பண்ணுங்கள் எனக்கு. இது வந்து நீங்கள் நான் வந்து சென்டரில் டிசைன் கொடுத்துருக்கேன் இல்லைங்களா, நீங்கள் எடுத்ததுமே ஸ்டார்டிங்லேயே அந்த டிசைன்ஸுக்கு போக வேணாம். சிம்பிளாக நெக்கோடு அடிங்க ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் அடிக்கும்போது, அதுக்கப்புறமா டிசைன்ஸுக்கு போவீங்களா. எடுத்தது டிசைன்ஸை வச்சுட்டு அந்த டிசைன் வந்து கரெக்டாக ஃபிட்டிங்காக வைக்கணும். நீங்கள் வைக்கிறது சென்டர் பகுதி, நீங்கள் அது சென்டர் வைக்கலைன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் வரும். அதனால் நீங்கள் இது பா நெக்கோடு அடித்து நீங்கள் இது பண்ணுங்கள். அந்த டிசைன்ஸ் அப்புறம் கொஞ்ச நாள் போக போக அடிச்சுக்கலாம். நீங்கள் மேலே அந்த பா நெக்குக்கு வேணால் அந்த பார்டரோ இல்லை லேஸோ இல்லை இந்த கோல்டன் கிளாத்தை வச்சு அந்த பா ஷேப்புக்கு நெக் அடித்து திருப்பிக்கோங்க. அப்போ அது வந்து ஒரு கொஞ்சம் டிசைனாக இருக்கும், பார்க்கவும் நல்லாயிருக்கும். இது அடிக்கிறது வாட்ச் பண்ணுங்கள். ஆனால் நல்லா பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அப்புறம்தான் நல்ல துணியில் நீங்கள் கட் பண்ணி அடிக்கணும். சும்மா வேஸ்ட்டு துணி ஏதாவது துப்பட்டா அந்த மாதிரி கிளாத்தில் நீங்கள் வேஸ்ட்டு சாலெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, காட்டன்னு, அதில் கட் பண்ணி அடித்து பாருங்கள். மாடல் சும்மா ரஃப்பாக அடித்து பார்த்துட்டு மாடல் உங்களுக்கு கரெக்டாக வந்ததுன்னா நல்ல கிளாத்தில் வெட்டி அடிங்க. நான் இதில் அடிக்கும்போது கூட சேஞ்ச் பண்ணாலும் பண்ணிடுவேன். ஏன்னா நமக்கு ஐடியாஸ் இருக்கிறதுனால பண்ணிடுவோம். நீங்கள் உங்களுக்கு தெரியாதுங்கிறதுனால சொல்கிறேன். டிசைன்ஸ் வச்சுக்கிட்டு கஷ்டப்படாதீங்க. ஸ்டார்டிங்லேயே நெக்கோடு முடிங்க. நெக்கு கீழே வர டிசைனை நீங்கள் வெட்ட வேணாம். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு அடித்ததுக்கப்புறமா நீங்கள் அதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதுவும் வேஸ்ட்டு கிளாத்தில் கட் பண்ணி அடித்து பார்த்துட்டு நல்ல கிளாத்தில் கட் பண்ணுங்கள். மேலும் என்னோடய வீடியோஸ் இது மாதிரி பார்க்க நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், கூடவே லைக் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.